சாதாரணமாக இந்த பிரபஞ்சம்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதில் ஆதி முடிவு எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு விஷயம் அது. அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான தொடர்பு, கடவுள் வேறு வேறு விதமாகலாம் கொண்டாடுறதுலாம் இருக்காங்க. அதில் மனசில் பதறத்துக்குன்னு.
இந்த கோயில் சுற்றி வந்து ஏரி எல்லாம் ஒரு நல்ல ரம்மியமான சூழ்நிலையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து வாரம் வாரம் அந்த கோயிலில் வந்து வியாழக்கிழமை ஆச்சுன்னா சிறப்பு பூஜை சாயந்தரம் 5 to 7 வந்து 7, 7:30 வரைக்கும் இந்த பூஜை. அமாவாசை, பௌர்ணமி இது இதெல்லாம் விசேஷங்கள்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல பூஜைகள்லாம் நல்லா பிரமாதமாக நல்லா பண்ணுறா. இப்போ சாய்பாபாவுக்கு அலங்காரம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணுறா. அவ்வளோ அதாவது நான் நல்லா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ரொம்ப நல்லா இதுவாக.
ரொம்ப பிரசித்தம், ரொம்ப அருமையான கோவில். பாபா எப்பயுமே அருள் புரிஞ்சுட்டு இருக்கிற கோவில். இந்த கோவிலில் ஒரு விசேஷம் என்னென்னா, வியாழக்கிழமைகளில் எப்பயும் போல் அபிஷேகம் நடக்கும். நமக்கு வந்து பாபா நம்மளே கிட்ட போய் பாபா கிட்ட போய் நம்மளே பண்ணலாம், அபிஷேகம் பண்ணி பாலபிஷேகம் பண்ணி பண்ணலாம். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த கோவிலில். ஏன்னா எனக்கு நிறைய அனுபவம் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அது பண்ணும்போது. அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இங்கே இந்த Potheri க்கு வரும்போது வர பிளான் இல்லை. வரும்போதுக்கு முன்னாடியே பாபா வந்து இங்கே வந்து நான் உனக்கு கூட துணை இருக்கேன் அப்படின்ற மாதிரி நாங்கள் இங்கே ஷிஃப்ட் ஆகி வரத்துக்கு முன்னாடியே வந்துட்டார் பாபா. அதை ஒரு நாங்கள் வரும்போது அது வரத்துக்கு முன்னாடி பாபா இங்கே பார்க்கும்போது எனக்கு வந்து, எனக்கு முன்னாடி நீ வந்து பாபா என்ன நீ எப்போதும் என் கூட துணை இருப்ப அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இன்னமும் இருக்கு.
2 வருஷமாக நான் பாபா கோயிலுக்கு வந்துன்னு போயின்னு இருக்கேன். காலையிலையும் வருவேன், மத்தியானம் வருவேன், சாயந்தரம் வருவேன். அன்னதானத்துக்கெல்லாம் எல்லாத்துக்கும் வருவேன். என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்வேன்.
பாபா சொன்னாவே எல்லாருக்கும் பாபா. அவரை பற்றி எனக்கு அதிகம் தெரியாவிட்டாலும் நான் சிறு வயசுலேயே நாங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பாபானுடைய பஜனைகள்லாம் செய்வோம். அதுக்கு பிற்பாடு காலப்போக்கில் எங்களுடைய குடும்ப பிரகாரம் ராகவேந்திரர் இது பண்ணது. ஆனால் என்னுடைய மனசில் வந்து ராகவேந்திரர் பாபா எல்லாம் ஒன்று தான். நான் வந்து இங்கே மன நிம்மதிக்காக இந்த இடத்துல சேர்ந்தேன். ஆனால் அந்த பாபா அந்த மன நிம்மதியை நல்லா தந்துருக்கார். நான் இங்கே வந்தபோது எவ்வளோ சஞ்சலம் இருந்தது. அந்த சஞ்சலெல்லாம் போயிட்டு இன்னைக்கு இந்த பாபா கோவிலில் நான் ஒரு ஆத்ம திருப்தி நான் பார்த்துட்டுருக்கேன்.
நான் 2008ல் பாபா பக்தே.
இங்கே நடுப்புற வந்து 2022 2 வருஷம் நான் பாட்டில் கண்டினியூஸாக வந்துட்டு இருந்தேன். பட் ஆனால் இப்போது போன நவம்பர் மாதம் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. எனக்கு அப்போல்லாம் வந்து தெரியல, பாபாவுடைய வருவேன், பாபா கோயிலுக்கு வருவேன் போவேன், அந்த மாதிரி தான் லைஃப் போச்சு. ஆனால் அன்னைக்கு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி எனக்கு நடந்த இன்சிடெண்ட்டு உண்மையாலே பாபாவுடைய கருணை தான் சொல்கிறது. இங்கே வந்து நான் சர்வீஸ் பண்ணதுன்றதை தாண்டி என்னை காப்பாற்றி கொடுத்ததே பாபா தான். என் உயிர் வந்து இறநிலை போகிற தருவாயில இருந்துச்சு. ஃபுல்லாக டெட்டான ஸ்டேஜில் வந்தது. என் தலை அடிபட்டு ஜேஎஸ் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. சேர்த்தப்ப கூட பாபா எனக்கு தெரியாது, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு கேட்டேன். கேட்டவுடனே என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு சிஸ்டர் வந்து அந்த ஐஸ் பேக் எடுத்துகிட்டு வந்து ரத்தம் போயிட்டே இருக்கு, அப்போ ஸ்டாப் பண்ணாங்க. ஏன்னா அப்போதான் தெரிஞ்சுட்டேன், இதுக்கு மேலே யாருமே என்னை இது பண்ண முடியாது. பாபாவுடைய சர்வீஸ் எனக்கு அவருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாருன்றது கட்டத்தை தாண்டி என் உயிரே காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அதுக்கு காரணம் வந்து இதுவரையும் நான் வந்து மயிலாப்பூர் கோயிலுக்கு போயிருக்கேன். எனக்கு என்னென்ன தேவையில்லை, என்ன தேவைனாலும் பாபா அப்படி இப்படின்னு நிறுத்திடுவார்.
பாபா நிறைய அற்புதங்கள் நிகழ்த்திக்கிறாரு. பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கூட்டுன்னு போனாங்க. என்னென்னவோ சொன்னாங்க, ஆப்ரேஷன் அது இதுன்னு சொன்னாங்க. எதுவுமே எனக்கு தோணலை, அழவும் இல்லை. பாபா கிட்ட இங்கிருந்தா நான் போனேன். அதுக்கப்புறமா அடுத்த வாரம் வந்து என் பாபா வந்து பூஜை பண்ணணும், என் புள்ள வந்து உன் காலடியில் அப்படின்னு நான் வேண்டிக்கினேன். எதுவுமே எனக்கு தோணலை, நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லி நான் போனேன். காலைல டாக்டர் வந்தாங்க, எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது, ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. இது நிறைய, இது மட்டும் இல்லை, நிறைய நிகழ்வுகள் இருக்குது.
சாய்ராம். மகேஷ் சாய்ராம் இந்த சுவாமி எடுத்து வந்து இங்கே வச்சு இவ்வளோ பெரிய ஹால் கட்டி இவ்வளோ பேர் நாங்கள் வந்து பூஜை செய்யறதுக்கு இதுவே ஒரு மிராக்கல் தான். இந்த வயசில் வந்து இவ்வளோ பெரிய இது பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம் தான். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு 5 நிமிஷம் வந்து சுவாமி கிட்ட உட்காந்து சிரிச்ச மாதிரி இருக்கிற இந்த பாபாவை பார்த்துட்டு நான் தினம் வந்து இங்கே உட்காந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே அவரை பார்த்துட்டே பேசுவேன். ஏதாவது மனசில் இருக்கும்போது இருக்கிறது இப்படி பேசும்போது எனக்கே தெரியாத ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் மைண்டு. இன்னும் எல்லா பாரத்தையும் இறக்கி வச்சுட்டு சந்தோஷமாக போகும்போது ரொம்ப சந்தோஷமாக போவேன் நான்.
பையனுக்கு கல்யாணத்துக்காக நாங்கள் நிறைய வந்து பாபாட்ட வேண்டிக்கிட்டோம். பொண்ணு பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பாபா முன்னாடி வந்து உட்காந்துட்டேன். எனக்கு நீங்கள் கல்யாணத்தை எப்படியாவது என் பையனுக்கு முடிச்சு கொடு அப்படின்னு. கிட்டத்தட்ட 1 இயராக நாங்கள் பொண்ணு பார்த்துக்கிட்டே இருந்தோம். எதுவுமே ஒன்றும் செட் ஆகலை. பாபாட்ட வேண்டிக்கிட்டு போனேன். எனக்கு அந்த கல்யாணம் பொண்ணும் பிடிச்சி போய் அந்த கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. கருணையே வடிவான அந்த பாபாவை கை நீட்டி எதை கேட்டாலும் கொடுப்பாரு. எல்லாரும் வந்து இந்த பாபாவை கும்பிடுங்க, எல்லாமே நல்லா நடக்கும்.